சிவகார்த்திகேயனுக்கு தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே தமிழ் தேசியத்தை எதிர்க்கக்கூடிய வார்த்தை தான் அது. திராவிட கழகம் இப்போ சிவகார்த்திகேயனை மிரட்டி விட்டார்கள். சிவகார்த்திகேயன் வளர்ந்துகிட்டு இருந்தாரு, வளரக்கூடிய ஸ்டேஜில் இருந்தாரு. அப்போ அண்ணன் seeman தேவைப்பட்டார், தமிழ் தேசியம் தேவைப்பட்டது. இப்போ வளர்ந்துட்டார் கொஞ்சம்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ வந்து seeman முக்கியம் அல்ல, ஆளும் கட்சி, இவரோட தயவு வேணும் நம்மளுக்கு, இவங்களோட உதவி வேணும்னு சிவகார்த்திகேயன் நினைக்கிறார். இதெல்லாம் மாற்றணும்னு சொன்னா seeman வரணும். கலாச்சார சீரழிவு வந்துருச்சு, பண்பாடு சீரழிவு ரொம்ப அசிங்கமாயிருச்சு. இங்க நம்ம பேத்தி பக்கத்துல உட்காந்துருப்பான், அங்க ஒருத்தன் அப்படியே கட்டி மேல இருந்து கீழே வரைக்கும் தடவிட்டு இருப்பான். அதுதான் இப்ப உள்ள திரையுலகம். இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். அவன் கோடிக்கணக்கில் காசை போட்டு படத்தை எடுப்பான், இவனுக்கு கதை வசனம் இவங்க எழுதிக்குவானுங்க, இவனுங்களே வந்து பேரை போட்டுக்குவானுங்க. திராவிட மாடல் வந்து எல்லாத்துலயும் மூக்க நுழைக்கிறாங்க. அஞ்சாமை திராவிடம் வந்து எதுக்கு வரணும்?
நிச்சயமா.
இது தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் இனம். இந்த நாட்டுல தமிழர்கள் வந்து யாருக்கும் அஞ்ச மாட்டோம், அஞ்சாமை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த தமிழ் சமூகம் கெட்டு போனதுக்கு, இந்த இளைஞர்கள் கெட்டு போனதுக்கு காரணம் ரெண்டே காரணம். ஒன்று மது, இன்னொன்று திரையுலகம். திரையுலகம் எல்லாத்தையும் காட்டிடலாம், என்னென்ன காட்டக்கூட அத்தனையும் காட்டுறோம். ரெட் ஜெயண்ட் அவங்கள்ட்ட தானே இருக்கு ஆட்சி அதிகாரம், ஆட்சி திமிரில் இருக்கிறாங்க. என்ன வேணும்னா செய்யலாம், செய்ய முடியும், யாரும் கேட்க முடியாதுங்கிற நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க நிலைப்பாட்டில்.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அரசியல் களத்துல எந்த அளவிற்கு வந்து ஆளுமை மிக்க தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அது போல வந்து சினிமா தளத்துல இப்போ அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு விரும்பத்தக்க நடிகராக வளர்ந்து வந்தவர் சிவகார்த்திகேயன் அவர்கள். ஆனால் அவரினுடைய அந்த அடுத்த படத்தினுடைய அறிவிப்பு மற்றும் அந்த போஸ்டர் வந்து தமிழ் தேசியவாதிகள் மத்தியிலேயே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அந்த பராசக்தி அப்படின்ற படத்தினுடைய டேக்லைன் வந்து அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படிங்கிற ஒரு வாசகத்தில் வந்திருக்கு. இந்த வாசகத்தை பார்த்தோன்னே நாம் தமிழர் கட்சியினர் கொந்தளிப்பில் ஈடுபட்டிருக்காங்க. அதனுடைய பின்னணி குறித்து நீங்க சொல்லுங்க.
பார்த்தாங்க, பராசக்திங்கிறது வந்து கருணாநிதி எழுதிய படம், கதை வசனம். அது வந்து பராசக்தின்னு சொன்னாலும் அவர் பேர் தான் வரும் அந்த கதை வசனம். அது அஞ்சாமை திராவிட உடமையடானா அது வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சிவகார்த்திகேயனை மிரட்டி விட்டார்கள். திராவிட கழகம் சிவகார்த்திகேயனை மிரட்டிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஏன் மிரட்டு வேண்டிய இடத்துக்கு ஏன் வராங்க?
ஏன் வரணும்னா அவங்க பேர் போடணும், அவர் வந்து ஒத்துக்க மாட்டாரு. இல்லை இது போட்டால் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுவோம், ரிலீஸ் பண்ண விட மாட்டோம். ரெட் ஜெயண்ட் அவங்கள்ட்ட தானே இருக்குது. அவங்க வந்து ஆட்சி அதிகாரம், ஆட்சி திமிரில் இருக்கிறாங்க. என்ன வேணும்னா செய்யலாம், செய்ய முடியும், யாரும் கேட்க முடியாதுங்கிற நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க நிலைப்பாட்டில். இப்போ சிவகார்த்திகேயனுக்கு தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே தமிழ் தேசியத்தை எதிர்க்கக்கூடிய வார்த்தை தான் அது.
இல்ல, இது வந்து seeman அவர்களை பார்த்து பயமாவும் இருக்குமான்னு ஒரு சில தரப்புல கேள்வி கேட்கறாங்க. காரணம் என்னன்னா, கடந்த படம் அமரன் படத்திற்கு வந்து விஜய் சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து seeman அவர்களை வீட்டிற்கே வந்து பார்த்து ஒரு புகைப்படம்லாம் வெளியிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா
seeman அவர்களும் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில அந்த படத்தையும் நேர்ல போய் பார்த்துட்டு அந்த படம் குறித்த விமர்சனங்களும் போட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா, நானும் போயிருந்தேன்.
அப்போ கடந்த படத்தை உதவி பண்ணியிருக்காரு seeman அவர்கள். அப்போ தமிழ் தேசியத்தின் பக்கம் கடந்த படத்தில் நின்ற அமரன் அந்த சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த முறை ஏன் திராவிடத்தின் பக்கம் போக வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காரா?
அப்ப வந்து சிவகார்த்திகேயன் வளர்ந்துகிட்டு இருந்தாரு, வளரக்கூடிய ஸ்டேஜில் இருந்தாரு. அப்போ அண்ணன் seeman தேவைப்பட்டார், தமிழ் தேசியம் தேவைப்பட்டது. இப்போ வளர்ந்துட்டார் கொஞ்சம்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ வந்து seeman முக்கியம் அல்ல, ஆளும் கட்சி, இவரோட தயவு வேணும் நம்மளுக்கு, இவங்களோட உதவி வேணும்னு சிவகார்த்திகேயன் நினைக்கிறாரா? அது சிவகார்த்திகேயன் தான் விளக்கம் தரணும் தம்பி. அது
அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அப்படி இருக்கும் பட்சம் நாங்கள் வந்து கண்டிக்கிறோம். அதை படம்ங்கிறது வந்து பொதுவாக மக்கள் பார்க்க வேண்டியது. இதுல வந்து பராசக்தி என்ன, திராவிடத்துல தில்லுமுள்ளு எங்கிருந்து வரும்? அதுல ஒரு படம் வந்து மக்களை வந்து மகிழ்ச்சி படுத்துறதுக்கு அவன் கோடிக்கணக்கில் காசை போட்டு படத்தை எடுப்பான். இவனுக்கு கதை வசனம் இவங்க எழுதிக்குவானுங்க, இவனுங்களே வந்து பேரை போட்டுக்குவானுங்க. இது வந்து எல்லாத்தையுமே வந்து ரொம்ப கட்டமைக்கிறாங்க. திராவிட மாடல் வந்து எல்லாத்துலேயும் மூக்க நுழைக்கிறாங்க, எல்லாத்துலேயும் அவர்கள் பேர் வரணும்னு நினைக்கிறேன். திராவிட மாடல் எதுக்கு வரணும்? அதுல திராவிடம்ங்கிறது எதுக்கு வரணும்? அஞ்சாமை திராவிடங்கிறது எதுக்கு வரணும்?
நிச்சயமா
வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே தமிழன் வந்து அஞ்சாமல் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். இது தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் இனம். இந்த நாட்டுல தமிழர்கள் வந்து யாருக்கும் அஞ்ச மாட்டோம், அஞ்சாமை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அப்படிதான் வாழ்றோம். இவர்கள் யார்? திராவிடர்களை வந்து நிலைநிறுத்திக்க பாக்குறாங்க தம்பி. இவர்களும் திராவிடர்களை உருட்டிக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப நாளா தெரியல. திராவிட கட்சி, திராவிட கழகம், திராவிட கோட்பாடு, திராவிட கொள்கை, இப்படியே சொல்லி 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 மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் seeman வந்தாரு. திராவிடம்னா என்ன, தமிழ்னா என்ன, திராவிடர்னா யாரு, தமிழர்னா யாரு, தமிழ்நாட்டுல திராவிடனுக்கு என்ன வேலை seeman கேட்டாரு. அப்ப இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப வந்து அவங்க திராவிடத்தை தக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்ப தொங்கிக்கிட்டு இருக்காங்க, அப்படியே அப்படியே தொங்குது திராவிடம் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கு. தொங்குறத அப்படியே ஒட்டி வைக்கிறாங்களாமா. ஒட்டி வச்சு திராவிடத்துக்கு முகவரி கொடுக்குறாங்களாம், முகம் கொடுக்குறாங்க. திராவிடர்களா என்னன்னா திருட்டு திராவிடர்கள் எப்படி வேணா இருக்கட்டும், எங்க இருந்தா வந்து நீங்க தானே. இது தமிழ்நாடு தம்பி, தமிழ் மண்.
அதை வந்து அஞ்சாமை தமிழர் உடைமை நீங்க போட்டிருக்கணும், ஏன் நீங்க திராவிடர் அப்படிங்கிறத எடுத்துட்டு வரீங்கன்றதுதான்.
அதுதான் சொல்ல வரேன். திராவிடர்கள் வந்து அப்படி நிறுத்துறாங்களாமா, அப்படி திராவிட தூக்கி பிடிக்கிறாங்களாம். திராவிடர்கள் வந்து அப்படி கெத்தா அப்படியே அப்படியே 54 இன்ச்சு மார்பு அப்படியே அகன்று காட்டுறாங்களாமா. நீ என்ன உருட்டு உருட்டுனாலும் திராவிடர் வந்து தமிழனுக்கு கீழே தான்.
இது தமிழ்நாடு, தமிழ் மண், இதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. எப்படியாச்சும் மாத்தி அமைக்கணும். சீமானுக்கு ஆப்போசிட்டா சேர்ந்து பார்க்குறான், ஒரு காலம் நடக்காது. மக்கள் தெளிவடைந்துட்டாங்க, மக்கள் தெளிஞ்சிட்டாங்க. மக்களை வந்து ஒரு காலத்துல ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க இவங்க. நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர், 1 ரூபாய்க்கு அரிசி போடுறேன், 2 ரூபாய்க்கு அரிசி போடுறேன், 5 கிலோ அரிசி, இந்த அம்மா 10 கிலோ அரிசி, இந்த அம்மா 1 கிலோ சர்க்கரை, 2 கிலோ சர்க்கரை கருணாநிதி, இந்த அம்மா வந்தாக்கா ஒரு ஸ்கூட்டி, அவர் வந்தாக்கா ஒரு 14 இன்ச்சு டிவி, அந்த அம்மா வந்தா ஒரு குக்கரு, இப்படியே கொடுத்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஏமாற்ற seeman வந்து துரைச்சி தூர போட்டுருவாரு. இலவசம் வேண்டாம், ஓசி வேணாம், இலவசம் வேணான்னு சொன்னது மக்கள் கிட்ட சொன்னது seeman. மக்கள் வந்து விழிச்சிட்டாங்க. இப்போ இதை வந்து எப்படியாச்சும் மூடி மறைக்கிறத வழி தெரியல. என்னடா எப்படி அடிச்சாலும் தட்டி திறந்துடுறானடா seeman, நம்ம என்னடா பண்றது, எங்கடா அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு திரையுலகத்தை சினிமா மூலமா அவங்க வந்து இன்ட்ரடக்ஷன் பண்றாங்களாம். நீ என்ன பண்ணினாலும் இது தமிழ் தேசியம், தமிழ் வரலாறு, இது தமிழ்நாடு, இதை வந்து மாற்ற முடியாது. இதற்கு காரணம் தான் ஓட்டு தான், 26 எலெக்ஷன் தான். வேற எங்க சுத்தி வாங்கலாம், நீங்க எங்க வேணா திருட்டு, உருட்டு, திராவிடம், மாடலு எதை வேணா எடுங்க, எங்க சுத்தினாலும் 2026 அரசியல், அதுக்கு வர வேண்டிய ஓட்டு, அதை இப்ப மக்கள்கிட்ட கூட நோட்டுன்னுட்டு ஏமாத்து பிராடுங்க இவனுங்க. அந்த ஓட்டு வேட்டைக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க. சினிமாவில போட்டாங்க நிறைய பேர் பார்ப்பாங்க, பார்க்க மாட்டாங்க.
நிச்சயம்.
கட்சியை வெறுத்துருவாங்க தம்பி, வெறுத்துட்டாங்க. இப்பவே வந்து திமுகவில் இருக்கக்கூடியவர்களே ரொம்ப வெறுத்துட்டாங்க. ஏன்னா அவர்கள் அரசியல் சரி கிடையாது, நாடக அரசியல் பண்றாங்க. நாடக அரசியல். பையன் ஒரு பக்கம் சோக்கா இருக்காரு, அப்பா ஒரு பக்கம் சோக்காளியா இருக்காரு, பொண்ணு ஒரு பக்கம் போயிட்டு ஒரு அட்டையை வச்சு மூடிக்கிட்டு இருக்கு. இவர்கள் அரசியல் வந்து நாடக அரசியல் அம்பலம் ஆயிருச்சு. திருப்பி பராசக்தியை கொண்டு வர்றாங்களோ? அப்போ பராசக்தி கொண்டதுனால பிறக்கிறதுக்குன்னா 1952 வந்திருக்கு. அப்ப படிப்பு இல்லாத மக்கள், அரசியல்லாம் என்னன்னு தெரியாத மக்கள், ஆளுமைன்னா என்னன்னு தெரியாத மக்கள் ஒரு பராசக்தியை பார்த்து ஆஹா பராசக்தி சிவாஜி கணேசன் தான் கருணாநிதி நினைச்சு ஓட்டு போட்டாங்க அவங்க. இப்ப பராசக்தியெல்லாம் பப்பரக்கான்னு போயிட்டு.
இந்த படத்தை வந்து ஓட விட மாட்டோம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க தமிழ் தேசியவாதிகள்.
ஆமா, தாக்கம் இருக்கும், யாரும் போக மாட்டாங்க.
இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்?
நாங்க வேணா மறியல் பண்ண மாட்டோம், போராட்டம் பண்ண மாட்டோம், ஆர்ப்பாட்டம் போக மாட்டோம். தமிழர்கள் தான் நாங்க யாரும் போக மாட்டோம். தமிழர் தேசியத்தை விரும்புகிறவர்கள் நாங்கள் போக மாட்டோம். போக மாட்டோம். ஆந்திராக்காரவங்க பூரா போய் பார்க்கட்டும்.
இப்போ தமிழ் தேசியவாதிகள் நினைத்தால் அந்த படத்தை வந்து ஓடாம செய்துவிட முடியுமான்ற ஒரு கேள்வி.
முடியும், முடியும். வெற்றிமாறன் எடுத்துக்கோங்க, அவர் எந்த படம் எடுத்தாலும் அண்ணனை கூப்பிடுவாரு. அண்ணன் வந்து பார்த்தாருன்னா நம்ம பிள்ளைங்க எப்படி தெரியுமா விரும்புவாங்க, படம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அண்ணன் வந்து முதைய கதை களத்தை பார்த்துருவாரு, வசனத்தை பார்த்துருவாரு. இதனால மக்களுக்கு என்ன தேவை, இதனால் தாங்கள் சொல்ல வருவது என்ன, இதை எப்படி சொல்கிறீர்கள், இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் அண்ணன் போய் உட்காருவாரு. அப்ப அந்த படத்துக்கு வந்து அக்மார்க் முத்திரை குத்துனா மாதிரி அர்த்தம். எங்களை பொறுத்தவரை இவர்கள் போய் உட்காந்தாங்கன்னா எந்த படத்துல போய் ஸ்டாலின் போய் உட்காந்துருக்காரு? இவர்கள் வந்து அந்த காசு வசூல் பண்ணுவாங்க. காசு உனக்கு 1 கோடியில 5 கோடியில 100 கோடி கொடுத்தா படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன். இவங்க பிராடு. அதனால வந்து அண்ணன் சொன்னா சரியா இருக்கும். குழந்தைங்களை கூட்டு போகலாம். seeman அண்ணன் வந்து ஒரு முத்திரை குத்திட்டாருன்னா பசங்களை, சின்ன பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்களை கூட்டிட்டு போகலாம், படத்தை பார்க்கலாம். எந்த ஆபாசம் இருக்காது, அசிங்கம் இருக்காது, கருத்தியெல்லாம் இருக்கும். கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கும் அந்த படத்துல. இப்படிலாம் வாழ்ந்துருக்காங்களா, இப்படிலாம் வாழணுமா, நம்ம அதை விட மேம்பட்டு வாழ்றோமே, இதெல்லாம் பார்த்தாக்கா ஆஹா இனிமேல் நம்ம ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னா தோணும்.
இதுல என்ன சொல்றாங்கன்னா, இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த மாதிரி திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறாரு, இதற்கு முன்னாடி seeman அவர்களுக்கு எதிராக seeman அவர்களை கேலி செய்தே வந்து விஜய் சேதுபதி அவர்கள் படங்கள் எடுத்துட்டு இருந்தாரு.
ம் ம்
குறிப்பா வந்து விடுதலை புலிகளுக்கு எதிராக ஒரு படத்தில் நடிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அவர் செய்துட்டு இருந்தாரு. ஆனா என்ன ஆச்சுன்னா, தமிழ் தேசியவாதிகள் அவருடைய படத்தை வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க.
ம்
அப்புறம் அவருடைய மார்க்கெட் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு.
ஆமா
அதெல்லாம் சரி கட்டுறதுக்காக திருப்பி வந்து விடுதலை 2 படத்துல வெற்றிமாறன் அவர்கள் இயக்கத்துல நடிச்சு அந்த பேரை தக்க வச்சுக்கிட்டாரு. அப்ப அவரே தமிழ் தேசியத்துக்கு எதிராக போய் அடிபட்டு திருப்பி வந்து இந்த ட்ராக்ல வந்துட்டாரு.
ஆமா,
நீங்களும் அதே மாதிரி ஆக போறீங்கன்னு ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க.
உண்மை உண்மை. என்ன சிவகார்த்திகேயன் வந்து முதல் முதல்ல விஜய் டிவியில் வந்த பையன்தான்.
ம்.
முதல் முதல்ல ஏதோ அது இது ஏதோ ஒன்று வந்துச்சு, கலக்க போகுது யாரெல்லாம் வந்து தான் அந்த பையன் படத்துக்கு வந்துச்சு.
ஆமா.
நாங்கள் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கு ஒரு நல்ல வளர்ச்சி, டைம் நல்லா இருக்குது. அதை தம்பி தக்க வச்சுக்கணும். தேவையில்லாமல் போயிட்டு மூக்க நுழைச்சி இருக்கிற மேலே போனது திரும்பி சறுக்கி விழக்கூடாது. ஒருத்தர் இறங்கிட்டாங்கன்னா திருப்பி ஏறுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதை சிவகார்த்திகேயன் வந்து மிரட்டியிருப்பாங்க. அதான் ஏற்கனவே கொஞ்சம் பயந்தாங்குழி பிள்ளை தான், சின்ன பிள்ளை தானே. உதயநிதி அவரெல்லாம் ஃப்ரெண்டு வேற சொல்லியிருப்பாரு, நீ வந்து இதை கேட்கலன்னாக்கா, இதை வேர்டை போடலைன்னா நீ வந்து அடுத்தடுத்த படம் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு இருப்பாங்க. மிரட்டல், இது எல்லாமே அந்த மிரட்டல் தான் தம்பி.
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து உலக தமிழர்கள் வந்து ரொம்ப தமிழ் பற்று உள்ளவங்களா இருப்பாங்க. இங்க கூட நீங்க வந்து படத்தை ஓட்டிடலாம், வெளிநாடுகள்ல உங்க படம் ஓடாது, மார்க்கெட் வந்து டவுன் ஆயிரும்னு சொல்றாங்க.
ஆமா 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 ஆமா, ஓடாது. ஆமா, சிங்கப்பூர் ஓட மாட்டாங்க, மலேசியா போட மாட்டாங்க, வெளிநாடுகள்ல இருக்கிற நாடுகள்ல எல்லாம் வந்து போவாங்க. தமிழ் பற்றாளர்கள், தமிழ் வந்து அப்படியே உயிரா நினைக்கிறவங்க தமிழர்கள் எல்லாம். நம்ம நாடு மாதிரி இந்த திராவிட முகத்தை வச்சுக்கிட்டு தமிழை பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. உண்மையிலே தமிழர்கள் அவங்கெல்லாம் வந்து படம் எடுக்க மாட்டாங்க. வெளிநாட்டுக்கு படம் போகலாம் பிளாப் அவங்களுக்கு. இந்தியாவில் ஓட்டி ஒன்றும் ஜெயிக்க முடியாது. இவங்க வெளிநாட்டுக்கு விற்கணும், அப்பதான் அவங்களுக்கு காசு கிடைக்கும். அது கிடைக்காது அவங்களுக்கு. அது கட்டாயமா சிவகார்த்திகேயன் போக முடியாது. அப்புறம் இவரை வந்து தூக்கிடுவாங்க.
இப்போ குறிப்பா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு கருத்து உருவாக்கத்திற்கு வெளிநாடு வாழ் தமிழர்கள்ட்ட பெரிய மிகப்பெரிய அளவுல மதிப்பு இருக்குதுங்களா?
ஆமா, தமிழை வந்து அவங்க நேசிக்கிறவங்க தம்பி. அடைமொழியா கூட வேற ஒரு மொழியை போட மாட்டாங்க. தமிழை பேசினா தமிழ் மட்டும்தான் பேசுவாங்க, ஆங்கிலம் கலக்காத பேசுவாங்க.
ஆங்கிலம் பேசினா ஆங்கிலம் மட்டுமே பேசுவாங்க, மற்ற மொழிகள் பேசினா அதை மட்டுமே பேசுவாங்க. நம்ம ஊர்ல வந்து அசால்ட்டா வந்துடும் பாருங்க, வருது எனக்கு கூட வருது பாருங்க அசால்ட்டு, அந்த மாதிரிலாம் வரும், ஆங்கிலம் வந்துடும். ஏன்னா மற்றவங்கள்ட்ட பேசும் பொழுது அப்படி வந்துடும்.
வழக்கு மொழியில ஆங்கிலம் கலந்து இருக்கு.
அந்த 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 வழக்க மொழியில வரும்பொழுது வந்து பழகிறது. இப்போ நீங்கள் சொல்கிற வார்த்தையை நானே மறந்துடுவேன், சில வார்த்தைகளை யோசிப்பேன் இதுக்கு என்னன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. ஆனால் வெளிநாடுகளில் நீங்கள் போனீங்கன்னா அழகாக பேசுவாங்க தமிழ். அக்கா வாங்க, தூய தமிழை பேசுவாங்க.
தூய தமிழ்ல பேசுறாங்க.
அக்கா வாங்க, அக்கா என்ன என்ன சாப்பிட்றீங்க, தண்ணி சாப்பிட்றீங்களா, என்ன தண்ணி வேணும்? தண்ணினாலே காப்பி, டீ, இந்த ஜூஸ் எல்லாத்துக்கும் ஒரே வார்த்தை தமிழ்.
நீராகிறத தண்ணின்னு சொல்றாங்க.
தண்ணி அவ்வளோதான். என்ன தண்ணி சாப்பிட்றீங்க? கோப்பி குடிக்கிறீங்க, கோப்பின்னு சொல்லுவாங்க. கோப்பி குடிக்கலாம், தேநீர் குடிக்கிறீங்களா, இது வேற ஏதாச்சும் ஐஸ் கலந்து தரவா, இந்த மாதிரி பேசுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. வாங்க, என்ன காப்பி வேணுமா, ஜூஸ் வேணுமா, என்ன வேணும், ஏய் வாட்டர் வேணுமா, அப்படிதான் கேட்குறோம். நம்ம வந்து கலந்து பேசுவோம். அங்கே அப்படி பேச மாட்டாங்க. அவங்க வந்து அழகாக பேசுவாங்க, தெளிவாக பேசுவாங்க. தமிழை வந்து தமிழுக்குன்னு அவங்களுக்கு அந்த கலாச்சாரம், அதற்குன்னு தலைவர், அதற்குன்னு ஒரு அமைப்பு எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த நாட்டிலலாம் வச்சுருக்காங்க. அந்த அமைப்புகள் வந்து செயல்படுது கரெக்டாக.
இப்போ ஓகே, இப்போ இந்த திரைப்படத்தை பத்தியான பல கருத்துக்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. இப்போ அதையும் தாண்டி பொதுவாகவே வந்து தமிழ் திரையுலகில் வந்து பிற மொழியாளர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. இப்போ இங்க உங்க நாம் தமிழர் கட்சியினுடைய வாதத்துல திராவிடர்களினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குன்ற மாதிரி ஒரு பார்வையை சொல்லலாம். இப்போ இதற்கு வந்து ஒரு தீர்வா என்ன விஷயம் அமையும்? இந்த தமிழ் திரையுலகத்துல வந்து தமிழர்களுடைய ஆதிக்கத்தை அதிகப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்னா அந்த கட்சி மாற்றம் வரணும். முதல்ல இவர்களை வீட்டுக்கு அனுப்பணும். இவர்கிட்ட இந்த ஜெயின் இருக்கு பாருங்க, ஜெயினை பிடுங்கணும் முதல்ல. ரெட்டு வந்து இங்கிலீஷு, ஜெயின் வந்து அது மராட்டி, அதை சேர்த்து வச்சிருக்காங்க, அதை பிடுங்கணும். இவர்கள் ஆணவத்தில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்கள் வச்சது தான் சட்டம்னு இருக்காங்க. இதெல்லாம் கூட தமிழ் பண்பாளர்கள் வரணும். நம்ம தமிழ் படத்தை வந்து நல்ல முறையில் பழைய மாதிரி முன்னெல்லாம் கதைகள்லாம் எல்லாரும் உட்காந்து பார்க்கலாம் தம்பி. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அண்ணி, நாத்தனாரெல்லாம் உட்காந்து பார்க்கலாம். இப்போ போக முடியாது. ஒன்லி ஃபார் லவர்ஸ். இல்லைன்னா சிங்கிளாக போகலாம், நீங்கள் மட்டும் போகலாம். ஏன்னா அவ்வளோ அநியாயங்கள். உடை சரி கிடையாது. இப்போ வர்றதுல வந்து யார் முழுசாக உடை போடுறா, உடை போடுறதில்ல. பேச்சு டயலாக் வந்து ரொம்ப ஆபாசமானது. பாடல்கள் பார்த்தீங்கன்னா பாடல்கள் ரொம்ப அருவருக்கத்தக்க அந்த வரிகள். ஆனால் அதை உள்வாங்கிறதுல நீங்களாம் பாடல்களை கேட்டு பாருங்க.
இசை மட்டும் தான் கேட்கறாங்க, வரிகளை யாரும் கவனிக்கிறது இல்லை பெருசா.
யாரு வரிகளை கவனிக்கிறதில்ல, வரிகளை கவனிங்க. அந்த அந்த வரிகளை கவனிச்சிங்கன்னா அவ்வளோ நம்ம உடல் மொழியில வந்து அவ்வளோ ஆபாசமான மொழிகளில் வந்து பாடல் எழுதுறாங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு தெரியாது, அப்போ தெரியாது. அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு பாட்டு பாடுறாங்க, அந்த பாட்டை பாடிட்டு போயிடுறாங்க. அந்த உடலை ஒரு ஒரு பாகத்தையும் வர்ணிச்சு பாட்டு எழுதுறாங்க இப்போதைக்கு. ஆனால் பிள்ளைங்களுக்கு அர்த்தம் தெரியலை. மியூசிக் பாருங்க, முன்ன மாதிரி கிடையாது. இப்போ பழைய மியூசிக் வேற மாதிரி, ட்ரம்ஸு டப்பா டுப்பா வச்சு அடிக்கிறாங்க. எல்லாமே காலங்கள் மாறி போச்சு, கலாச்சாரம் மாறி போச்சு. அதனால வந்து பிள்ளைங்களை வந்து படத்துக்கு நாங்கள்லாம் அழைச்சிட்டு போகிறது இல்லை. நானே ரொம்ப நாளாச்சு படம் பார்த்து என்ன கூப்பிடுவாங்க, ஏ போடி அப்படின்றேன். போக மாட்டேன், நானே படத்துக்கெல்லாம். ஏன்னா அந்த அந்த எனக்கு அந்த கதை பிடிக்காது, வெக்கமாக இருக்கும்.
இங்க நம்ம பேத்தி பக்கத்துல உட்காந்துருப்பான், அங்க ஒருத்தன் அப்படியே கட்டி மேல இருந்து கீழே வரைக்கும் தடவிட்டு இருப்பான்.
குடும்பத்தோட பார்க்க முடியாத அளவுல இருக்கு.
அதுதான் இப்ப உள்ள திரையுலகம். இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். இதெல்லாம் மாற்றணும் சொன்னா seeman வரணும். அதை வரையறை வேணும். ஒரு கலாச்சாரம் பண்பாடு சீரழிவு வந்துருச்சு. இப்போ கலாச்சார சீரழிவு வந்துருச்சு, பண்பாடு சீரழிவு ரொம்ப அசிங்கமாயிருச்சு. பெண் பலாத்காரம் பாலியல் சர்வசாதாரணமாயிடுச்சு. இதெல்லாம் போகணும்.
நீங்க seeman அவர்கள் சொன்னதுனால இன்னொரு ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப seeman அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்துல சினிமா துறையில இருந்திருக்காங்க, இயக்குனராக இருந்திருக்காங்க. அப்ப அவர் இயக்கிய படங்கள் எல்லாம் அந்த படத்துல படக்குழுவினர்கிட்ட பேசும்போதே வந்து தமிழ்ல தான் வந்து பேசுவாங்கன்ற ஒரு சொல்லாடல் இருக்கு.
ஆமா ஆமா,
இப்போ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது எந்த அளவுக்கு வந்து சாத்தியமா இருந்து?
அது தமிழ்ல பேசுவாங்கன்னா அவர் வந்து அவருக்குன்னு ஒரு வரையறை வச்சிருக்காரு தம்பி, அவருக்குன்னு ஒரு கோட்பாடு வச்சிருக்காரு. இப்ப ஜென்ரலா வந்து மற்ற எல்லாருமே அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, எல்லா டைரக்டரும் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க எடுக்கலாம், அவங்க ஸ்டைல எடுக்கட்டும் படம். இருந்தாலும் ஒரு வரைமுறை, இந்த வார்த்தை தடிச்ச வார்த்தை இருந்தா எடுத்துடணும். ஒரு வந்து முதலிரவு சீன் வருதா, முன்னெல்லாம் அப்படியே கதவை சாத்துற மாதிரி இருக்கும், பையன்னு வந்து லைட் ஆஃப் பண்ணுவாங்க. தப்பா நினைக்காதீங்க, உள்ளதை சொல்றேன். நீங்க வந்து சினிமா ஃபீல்டை எடுத்ததுனால நான் சொல்றேன். முன்னெல்லாம் கல்யாணம் ஆகும், சொயின்னு ஒரு ஸ்கிரீன் போடுவான், சொயின்னு திறப்பான், 5 நிமிஷத்துல குவா குவான்னு குழந்தை கத்தும். புரியாது புரியாது. நாங்க அந்த குழந்தைய ரசிப்போம். ஆனா இப்ப அப்படி இல்லை தம்பி. கூப்பிட்டுட்டு போறதுலேருந்து உள்ள போறதுலேருந்து எவ்ரி திங் எல்லாம் ஓப்பன் ஷோ ஆயிடுச்சு. அருவருப்பா இருக்கு, அசிங்கமா இருக்கு. அறையில நடக்கிறத பூரா அம்பலமாக்குறான். பெண்களுக்கு வந்து உடை கட்டுப்பாடு இல்லை, 2 பீஸ் தான் இப்ப நிறையா. புடவை கட்டுற பெண்கள் கம்மி ஆயிட்டாங்க, எல்லாம் 2 பீஸ் போடுறாங்க. இதெல்லாம் வந்து வரையறை பண்ணணும். இதெல்லாம் naam tamilar katchi வரணும், seeman வரணும். இதெல்லாம் ஒரு அதாவது
இல்ல இப்படிலாம் பேசும்போது naam tamilar katchi பழமைவாதம் பேசுறாங்கன்னு ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க.
இன்னும் பழைய அதை இல்லை தம்பி. நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்த பேசும் பொழுது சில விஷயங்களை கையில் எடுத்துதான் ஆகணும். தமிழ் தேசியத்தை வளர்க்கணும்னா தமிழ் பண்பாடு கலாச்சாரம் கலையாமல் இருக்கணும். நீங்க சாப்பாடை மாத்தி சாப்பிடுங்க, கையால சாப்பிடுங்க. அதான் நாங்க சொல்றோம். ஒரு நேரத்துல கஞ்சி குடிச்சோம், கஞ்சியை கையில தான் சாப்பிட்டோம். இப்ப நீங்க பிரியாணி சாப்பிடுறீங்க, கையில சாப்பிடுங்க. நீங்க வந்து ஜீன்ஸ் போடுங்க, தொப்புளு தெரிய போடாதீங்க. டிஷர்ட் போடுங்க, மார்பு தெரிகிற மாதிரி போடாதீங்க. இந்த கலாச்சாரத்தை கெடுத்து விடாதீர்கள். அதாவது உங்களோட சுதந்திரத்துக்கு நாங்க தடையா வரல, நீங்க எதையுமே செய்யக்கூடாது, பழைய மாதிரி முக்காடு போட்டு வாங்கன்னு சொல்லல. கலாச்சாரத்தை காப்பாற்றும்படி நடந்து கொள்ளுங்கள். ரோட்ல போறாங்க ரெண்டு பிள்ளைங்க, ரோட்லயே கிஸ் அடிச்சுட்டு போறாங்க. என்னடா அம்மா பேசுறாங்களான்னு நினைக்காதீங்க. அப்படியே எனக்கு அப்படியே சுரக்குங்க வயிறு, எப்படி ஆகி போச்சு நினைப்பேன். ஐயோ என்ன எப்படி ஆகி போச்சு, சீரழிஞ்சு போச்சு.
தமிழ் சமூகம் இந்த மாதிரி ஒரு மோசமான நிலையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த தமிழ் சமுதாயம், இந்த தமிழ் சமூகம் கெட்டு போனதுக்கு, இந்த இளைஞர்கள் கெட்டு போனதற்கு காரணம் ரெண்டே காரணம். ஒன்று மது, இன்னொன்று திரையுலகம்.
திரையுலகம் எல்லாத்தையும் காட்டிடுறான். என்னென்ன காட்டக்கூடாது அத்தனையும் காட்டுறான். அதை முடிச்சுட்டு அவன் நேரா மரம் மதுவை குடிக்கிறான், போய் பெண்களை கெடுக்கிறான். கிழவியா இருந்தாலும் அவன் கண்ணுக்கு அப்படியே 16 வயசு மங்கையா தெரியுது. நாட்டினுடைய சீரழிவு, மக்கள் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை காப்பாத்துறது யாருக்கிட்ட இருக்குன்னா நாட்டை ஆளுகிறவர்கள். எங்க சுத்தி நீங்க அங்கதான் வரணும். நீங்க எங்க வேணா சுத்துங்க, அங்கதான் அரசியல் தான் மையப்புள்ளி.
அரசியல் தான்.
அரசியல் சரியில்லைன்னா அரசு சரி இருக்காது. அரசு சரின்னா அந்த அரசாங்கம் சரி இருக்காது. அரசாங்கம் சரி நாட்டுல வர மக்கள் நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசமா போயிட்டு இருக்காங்க. அப்படிதான் போயிட்டு இருக்கு. கலாச்சார சீரழிவு, பண்பாடு சீரழிவு எல்லாமே போச்சு. இப்ப தாலியை கட்டிக்கிறது நிறைய பேரு தாலியை தூக்கி ஆணில மாட்டு போறாங்களா இல்லையா?
ஆமா,
போறாங்க. கலாச்சார சீரழிவு. ஏன்னா அவங்க வந்து ஸ்லீவ்லெஸ் போட்டுக்கிறாங்க, அப்படி சின்ன கட்டை பனின்னு போட்டுக்கிறாங்க, தொப்புல இருந்து அடிவேறு வரைக்கும் தெரியுது. அப்போ ஒரு ஆணுக்கு என்ன தோணும்? இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்த வேண்டியது யாரு? ஒரு நாட்டினுடைய தலைவர். அவர் சரியில்லை, அவர் படத்துல காட்டுறாங்க. அவர் பையன் ஹீரோ, அவர் படத்துலயும் அப்படிதான் நடிப்பாரு, அந்த ஹீரோ எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அதை பார்த்துருந்த பெண்கள் வந்து அதை காப்பி பண்றாங்க. இவர்கள் பிறந்ததுல இருந்து இல்லை, ஒரு ஸ்டைல், ஒரு காப்பி பண்றாங்க. காப்பி பண்ணும் பொழுது சமுதாய சீர்கேடாகுது. மது குடிக்கிற மாதிரி எந்த சினிமாவில தம்பி மது குடிக்கிறத காட்டல பெண்கள்?
அதான் கீழே வந்து மது குடிப்பது நாட்டிற்கு கேடுன்னு போடுறாங்கல்ல.
அதான் சீனி சக்கரை சித்தப்பா நீ செவுத்துல நக்கிருப்பான்ட்டு நக்கிற வேண்டியதுதான். கீழே வந்து பெண்களை தொடாதீர்கள், ஆனால் நாங்கள் தொடுவோம், நீங்கள் தொடாதீர்கள். மதுவை குடிக்காதீர்கள், நாங்கள் ஊத்தி கொடுப்போம், நீங்கள் குடிக்காதீர்கள். இது என்ன வகையில் சும்மா பேருக்கு எழுதிக்க வேண்டியது. புகை பிடிக்காதீர்கள், ஆனா சிகரெட் கம்பெனி நாங்களே வச்சிருக்கோம், எல்லா கட்சிக்காரங்களும் வச்சிருக்கோம். சிகரெட் கம்பெனி பெரிய பெரிய கம்பெனி நாங்க தான் வச்சிருக்கோம். ஆனா புகை பிடிக்காதீர்கள், ஆபாசமாக பேசாதீர்கள். நாங்க திரையில எல்லா ஆபாச வார்த்தைகளும் பேசுவோம், ஆபாசத்திலே பாடல் பாடுவோம். வைரமுத்து பாடல்கள்லாம் கேட்டிருக்கீங்களா? எவ்வளவு ஒரு ஆபாசம். அந்த அந்த மொழியெல்லாம் சத்தியமானா அந்த பாட்டை அந்த ஒரு யூடியூபே இருக்குது, ரெண்டு பேரும் ஸ்ரீலங்கால இருந்து போடுறாங்க, அந்த பாடல்களை மட்டும் எடுத்து போடுறாங்க. அதை கேட்டுட்டு யோசிச்சு பார்த்தா, ஐயோ நம்ம சின்ன பிள்ளை இந்த பாட்டையா பாடிட்டு இருந்தோம், எனக்கு தோணுது நம்ம இதையா பாடணும், ஐயோ அப்படி தோணுது. அவ்வளோ மோசமா இருக்கு. அது பார்க்கணும், இதெல்லாம் பார்க்கணும். இதுதான் வந்து சமுதாய சீரழிவு, கலாச்சார சீரழிவு. இதெல்லாம் காப்பாத்தினாதான் நம்ம நாடு நல்லா இருக்கும். தமிழ்நாடுங்கிறது வந்து உலகம் ஃபுல்லா வந்து கலாச்சாரத்தை மட்டுமே சொல்லுவாங்க. கோவிலா தமிழ்நாடு, பெண்கள் கல்யாணமா தமிழ்நாட்டு கல்யாணம் தான் சிறந்தது, மாங்கல்யமா தமிழ்நாடு, மிஞ்சியா தமிழ்நாடு, பொட்டா தமிழ்நாடு, இதெல்லாம் பேசுறோமா இல்லையா? வெளிநாட்டுல வெள்ளைக்காரிங்க என்ன சொல்றாங்கன்னா தமிழ்நாட்டு கலாச்சாரம் I like. ஏன்னு கேட்டா அவங்க வந்து அந்த அந்த டை சாரி, அந்த பூ வைக்கிறது எல்லாம் பிடிக்கும் வெள்ளைக்காரங்களுக்கு. சைனீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த மற்ற மற்ற இனத்துல உள்ளவங்களுக்கு இந்த நம்மளோட அலங்காரம் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நிறைய வந்து ஆங்கில இந்தியன்ஸ் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க பாத்தீங்களா. அப்படி நம்ம கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய உலக நாடுகள் இன்னைக்கு என்ன சொல்லும் வெளியில பாரு, துப்பும் துப்புது. ஏன்னா தினமும் ஒரு கற்பழிப்பு, தினமும் ஒரு பாலியல். கற்புன்னா என்ன? தமிழ்நாட்டு பெண்கள் கற்போட இருப்பாங்க. அவன் சொல்லுவான், she's virgin, she's virgin, you're virgin அப்படின்னு கேட்பாங்க. ஃபாரின்ல கேட்பாங்க, your virgin? No. ஆனா தமிழா சொல்லுவாங்க, எஸ் I'm virgin அப்படின்னு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
ம். கன்னி பெண்ணான்னு கேக்குறாங்க.
அது ஒரு நேரத்துல இருந்துச்சு. இப்போ அது வந்து அது சொல்லுவாங்க, தமிழ்நாட்டு பெண்கள் வந்து கணவன்கிட்ட மட்டும்தான் வந்து கல்யாணம் பண்ண பிற்பாடு தான் வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னு தெரியும், வாழ்க்கைனா என்னன்னு யோசிப்பாங்க. ஆனா வந்து இப்போ வந்து அப்படி இல்லையே, அதை படிக்க விட மாட்டேங்க பிள்ளைங்களை. அந்த பிள்ளைங்க நல்லா தான் இருக்கு, எங்க பிள்ளைங்க நல்லா தான் இருக்கு, ஆனா இருக்க விட மாட்டீங்களாடா பாவிங்களா. வெளியில போக முடியலையே. காலேஜுக்கு போனா அண்ணா யூனிவர்சிட்டியில கெடுக்குறீங்க, பால்வாடி ஸ்கூலுக்கு போனா அங்க கெடுக்கிறான், கிருஷ்ணகிரியில ஸ்கூலுக்கு போனா அங்க கெடுக்கிறான், திருச்சியில பிள்ளைங்க வந்து போனாங்க அங்க வாத்தியார் கெடுக்கிறான், 10 பிள்ளைங்களை கெடுத்து வச்சிருக்கான். எங்க சத்துணவுல போனா அங்க கெடுக்கிறான், மருத்துவமனைக்கு போனா அங்க வந்து மருத்துவர் கெடுக்கிறாரு, மருத்துவரை பெண்ணை 10 பேர் சேர்ந்து கெடுக்கிறான். காவல்துறைக்கு போனா காவல்ல இருக்க பெண்மணியை கெடுக்கிறான். அப்ப வந்து எப்படி சீர நம்ம தமிழ் கலாச்சாரம் இதெல்லாம் வந்து தமிழ் கலாச்சாரத்துக்குள்ள வரும் தம்பி.
ம்.
இதெல்லாம் தமிழ் கலாச்சாரம் தான். கெடுத்து குட்டிச்சார் ஆக்குறீங்க. அப்ப பாலியல் வந்து நம்ம கேவலமாக்கிட்டு காரணம் என்ன? மது, மது, கஞ்சா, போதைக்கு அடிமையாயிட்டு அவனுடைய சுய நிலையை மறந்து அவனுக்கே என்ன செய்யறோம்னு தெரியாம நடந்துக்கிறான்.
நிச்சயம். நிச்சயம்.
அவன் சுய புத்தி இருந்தா தப்பு செய்ய மாட்டான். அவனை மறந்து அவன் செயல்படுறான்னா அது காரணம் வந்து இந்த தெருவுக்கு நாலு சாராய கடை, தமிழக அரசு. இந்த தமிழக அரசு வந்து இப்படிதான் பண்ண மாடல் அரசு இல்லையா அது? தமிழக அரசு கிடையாது, தமிழ் திராவிட மாடல் இது. அப்போ வந்து இந்த மாதிரி ரெட் மூவி வேறு வச்சிருக்கு. சிவகார்த்திகேயன் தமிழ் எழுத விடும், திராவிடம் தான் எழுத விடும். பராசக்தி படம், தாத்தா பேரை வைக்க, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு சிரிச்சுக்கணும். நம்ம வந்து வருத்தப்பட்டாங்க நம்மளுக்கு ப்ரெஷர் அதிகமாயிடும்.
சரி.
ரொம்ப வருத்தப்பட்டோம்னா ப்ரெஷர் அதிகமாயிடும். பார்த்துட்டு அடா பாவிங்களா, என்னடா அவங்க அரசியல் இவ்வளோ கேவலமா போயிட்டு, என்னடா நீங்க இவ்வளோ கீழே இறங்கி போயிட்டீங்க, என்னடா 75 வருஷத்துக்கு முன்ன போயிட்டீங்களான்னு சிரிக்கிற மாதிரி இருக்கு. இதான் சிரிப்பா சிரிச்ச அரசியல். அதை கேட்டுக்கிட்டு கொண்டு.
நிச்சயமா. தமிழ் தேசியம் குறித்தும் தமிழர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு குறித்தும் சமூக அக்கறையோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.